ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் கடனாக இருக்கும் பொழுது ஆயிரங்களை சீக்கிரமாக லட்சமாக மாற்றுறதுக்கு ஃபாலோ பண்ண ரெண்டு சூப்பரான ஐடியாவை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மணி சேவிங், கோல்டு சேவிங் வீடியோலாம் போட்டிருக்கேன். நான் 12 லட்சம் கடனாக இருக்கும் பொழுது அதை எப்படி சீக்கிரமாக அடைச்சேன் அப்படின்ற பிளேலிஸ்ட்டும் க்ரியேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். என் சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் கடனில் இருக்கும் பொழுது சில லட்சங்களை கடன் வாங்கிய இடத்துல கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அப்போது மாதம் மாதம் பார்த்திங்கன்னா சில ஆயிரங்களை மட்டுமே என்னால் மிச்சப்படுத்த முடிஞ்சுது. ஷார்ட் டேர்மில் வந்து ஆயிரங்களை லட்சங்களாக மாற்றக்கூடிய ரெண்டு சூப்பரான ஐடியா எனக்கு தோணுச்சு. அந்த ஐடியாவை அப்ளை பண்ணி தான் நான் ஆயிரங்களை லட்சங்களாக மாற்றினேன், அதுவும் ஒரே வருஷத்தில். அந்த ரெண்டு சூப்பரான ஐடியா என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மொதல் ஐடியா பேங்க் ஆர்டி. இந்த பேங்க் ஆர்டி ஓப்பன் பண்ணும் பொழுது என்கிட்ட சேவிங்ஸ் எதுவும் கிடையாது. நான் கடனில் இருக்கும் பொழுதே தான் இந்த பேங்க் ஆர்டி ஓப்பன் பண்ணேன். ஒருத்தவங்களுக்கு நான் 20,000 ரூபாய் கடன் கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அந்த கடனை பார்த்திங்கன்னா நான் மாதம் மாதம் பட்ஜெட் போடும் பொழுது அவங்களுக்கு 5,000 ரூபாய் நான் ஒதுக்கிடுவேன். அப்படி ஒதுக்கும் பொழுது 4 மாதத்தில் 5,000 5,000 20,000 கொடுத்து முடிச்சிட்டேன். என் லைஃப்பில் கடன் வந்தப்போ நான் கற்றுக்கிட்ட பாடம்னா, நம்ம கடன் கொடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு பட்ஜெட் போடுவோம். இவங்க உங்களுக்கு இவ்வளோ தரணும் அப்படின்னு சொல்லி போட்டு அவங்கவுங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். அந்த கடன் முடிஞ்ச பிறகு அந்த 5,000 வந்து நம்மளுக்கு சேவ் ஆகும் இல்லைங்களா? அந்த சேவிங்ஸை நான் என்ன பண்ணேன், அப்படியே வந்து ஆர்டியாக கன்வெர்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம அந்த 5,000 ரூபாய் கடன் முடிஞ்சிச்சு, இனிமேல்ட்டு வந்து நம்ம இந்த பணத்தை இந்த கடனுக்கு ஒதுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம பட்ஜெட் போட்டால் அந்த அமௌண்ட்டும் சேர்த்து செலவாகும். அதனால் என்ன பண்ணேன், நான் அந்த கடன் முடிஞ்ச பிறகும் கடன் இருக்கிற மாதிரியே 5,000 ரூபாய் மாதமானா ஒதுக்கிட்டேன். அந்த 5,000 ரூபாவை நான் என்ன பண்ணேன், பேங்க் ஆர்டியாக கன்வெர்ட் பண்ணிட்டேன். டிஎம்பி பேங்க்கில் நான் ஜூன் 2023 நான் ஆர்டி ஓப்பன் பண்ணிட்டேன். இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 3.81% 1 இயருக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மந்த்லி 5,000 கட்டுற மாதிரி. நான் வந்து மே மந்த்து மிடில் தான் நான் இந்த ஆர்டி ஸ்டார்ட் பண்ணேன், 22ஆம் தேதி. எனக்கு வந்து மாதம் மாதம் ஆனால் 21ஆம் தேதி நைட்டு 12 மணிக்கே கட் ஆகிடும். நான் ஆட்டோ டிடெக்ட்டு கொடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து நம்ம மறந்துடுவோம், ஆட்டோ டிடெக்ட் கொடுத்துட்டா மாதமானா கட் ஆகிடும்னு சொல்லிட்டு நான் இந்த 5,000 ரூபாய் பார்த்திங்கன்னா மந்த்லி எனக்கு நிறைய செலவு இருக்கும். ஆனாலும் அந்த 21ஆம் தேதி நைட்டுக்குள்ளே நான் அந்த 5,000 ரூபாய் அக்கௌண்ட்டில் இருக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிட்டேன். 12 மாதம் டென்யூரு, 12 மாதம் 5,000 ரூபாய் 5,000 ரூபாய் நான் இந்த ஆர்டி போட்டேன். 12 மாதம் கழித்து எனக்கு வந்து 60,000 கிடச்சிது. இன்ட்ரெஸ்ட்டு அந்த 3.81% இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து 2,396 ரூபாய் கொடுத்தாங்க. 12 மாதம் கழித்து 62,396 ரூபாய் இந்த ஆர்டியில் நான் சேவ் பண்ணேன். ஜூன் 2023 நான் போட்டேன். மே 2024 இந்த வருஷம்தான் அந்த ஆர்டியை க்ளோஸ் பண்ணி நான் 62,396 ரூபாய் நான் சேவ் பண்ணேன். நான் 5,000 ரூபாய் தான் போட்டேன். ஆனால் வந்து நம்ம அதை சீக்கிரமாக ஒரு வருஷத்துக்குள்ளே மாற்றணுன்னா இந்த ஆர்டி வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ரெண்டாவது வந்து நான் என்ன ஐடியாவை ஃபாலோ பண்ணேன்னா, ஆயிரங்களை லட்சங்களாக சீக்கிரமாக மாற்றுறதுக்கு நான் ஃபாலோ பண்ண ரெண்டாவது ஐடியா தான் ஏலச்சீட்டு. ஏலச்சீட்டு வந்து நான் 1 லட்ச ரூபாய் சீட்டில் ஜாயின் பண்ணியிருந்தேன். 20 மாதம் சீட்டு, மாதம் வந்து 5,000 ரூபாய் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். தள்ளு போய் தான் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த ஏலச்சீட்டு வந்து எதுக்காக போட்டேன்னா, நம்ம தள்ளு போய் தான் கட்டுற மாதிரி இருக்கும். மாதம் மாதம் 5,000 ரூபாய் கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. நம்ம ஏலம் போகிறத பொறுத்து தான் கம்மியாக தான் கட்டுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, கடன் அடைக்கிறதுக்கு நம்ம லட்சங்கள் தேவைப்படும் பொழுது இந்த ஏலச்சீட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த ஏலச்சீட்டு போட்டேன். உடனே அடுத்த மாதம் ஒரு 50,000 ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும், இல்லை 70,000 கொடுக்கணுன்னா நம்ம சீட்டை எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் இந்த ஏலச்சீட்டை போட்டேன். ஏலச்சீட்டை வந்து நான் தெரியாதவங்க கிட்ட போடல. எங்கள் வீட்டாண்டையே வந்து 10 வருஷமாக சீட்டு பிடிக்கிறவங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அம்மாவும் வந்து அவங்கக்கிட்ட தான் சீட்டு போடுவாங்க. நான் மேரேஜுக்கு அப்புறம் அவங்கக்கிட்ட தான் சீட்டு போடுவேன். இது மாதிரி வந்து நம்பகமான ஆள் எங்கள் வீட்டாண்டை இருந்ததுனால அவங்கக்கிட்ட நான் போட்டேன். நீங்கள் இது மாதிரி ஏலச்சீட்டு ட்ரை பண்ணுறீங்கன்னா உங்கள் வீட்டாண்ட ரொம்ப வருஷமாக சீட்டு பிடிக்கிறவங்க கரெக்டாக பணம் கொடுத்துருவாங்க, ஓன் ஹவுஸ் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் சீட்டு போடுங்க. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி ஏலச்சீட்டு பிடிக்கிறவங்களாம் எங்கள் வீட்டாண்ட இல்லை அப்படின்னும் பொழுது கவர்மெண்ட்டால் அப்ரூவல் பண்ணப்பட்ட நிறைய ஃபினான்ஸ் கம்பெனி இருக்குது. அந்த ஃபினான்ஸ் கம்பெனிலையும் இது மாதிரி சீட்டுங்கள்லாம் நடத்துகிறாங்க. எவ்வளோ வருஷம் இருக்கிறாங்க, அவங்க கரெக்டாக பணம் கொடுத்துருவாங்களா, அவங்களுடைய பேக்ரவுண்டெல்லாம் நல்லா நீங்கள் ரிசர்ச் பண்ணி அவங்கக்கிட்ட நீங்கள் சீட்டு போட்டு இது மாதிரி நீங்கள் லட்சங்களில் சேவ் பண்ணலாம். ஏன்னா நம்ம மாதமானா வந்து ஆயிரங்கள் தான் கொடுக்குறோம். கண்ணுக்கு தெரியாமல் நம்மளுக்கு வந்து 1000 கொடுத்து அதை வந்து லட்சங்களாக நம்ம எடுக்கும் பொழுது அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடன் அடைக்கிறதுக்கோ அல்லது வந்து நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க பேரில் போடுறதுக்கோ நகை வாங்குறதுக்கோ இந்த ஏலச்சீட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு வந்து கடன் அடைக்கிறதுக்கு இந்த ஏலச்சீட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா வந்து மாதமானா தள்ளு போய் ஆயிரங்கள் கட்டும் பொழுது திடீர்னு கடங்காரருக்கு கொடுக்கணுன்னா இந்த ஏலச்சீட்டு எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்றதுனால தான் இந்த ஏலச்சீட்டு போட்டேன். நான் எவ்வளோ சீட்டு போட்டேன்னா, நான் ஜாயின் பண்ணது வந்து 1 லட்ச ரூபாய் சீட்டு. 1 லட்ச ரூபாய் சீட்டு நம்ம 20 மாதம் கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு சீட்டு போட்டால் 1 லட்ச ரூபாய் நம்ம லாஸ்ட்டாக எடுக்கும் போது தான். முன்னாடியே நம்ம வந்து 20 மாதம் முன்னாடியே நம்ம எடுத்தோம்னா குறைவாக தான் வரும். நான் வந்து பார்த்திங்கன்னா 3 சீட்டு போட்டேன். ஏன்னா வந்து நம்ம 15,000 ரவுண்டாக கட்ட வேண்டியது வராது, தள்ளு போய் தான் கட்ட வேண்டியது வரும்ன்றதுனால 3 சீட்டு போட்டேன். எனக்கு கடன் இருந்ததுனால இது மாதிரி 3 சீட்டு போட்டால் நம்ம கடனை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நான் போட்டேன். அக்டோபர் 2022 தான் நான் இந்த சீட்டு போட்டேன். மே மந்த்து 2024 இந்த வருஷம் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் வந்து இந்த சீட்டு போட்டு 3 மாதத்துக்கு ஒரு முறை, 3 மாதத்துக்கு ஒரு முறை நான் வந்து ஒவ்வொரு சீட்டாக எடுத்து கடனை முடிச்சிட்டேன். சீட்டை மட்டும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு 2024 நான் எவ்வளோ வந்து இந்த சீட்டில் பணத்தை சேவ் பண்ணேன், அந்த பணத்தினால கடனை அடைச்சேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஏலச்சீட்டுனா இது மாதிரி தான் வந்து மாதம் மாதம் கட்டுற மாதிரி வரும். மாதம் வந்து 5000 ரூபாய் கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. இது மாதிரி தள்ளு போய் 3800 ரூபா, 5000 ரூபாய் ரெண்டாவது சீட்டு வந்து நம்ம கம்பல்சரி கட்டணும். ஏன்னா வந்து யார் சீட்டு பிடிக்கிறாங்களோ அவங்க வந்து ரெண்டாவது சீட்டை அப்படியே எடுத்துப்பாங்க. மூணாவது சீட்டு நாலாவது சீட்டெல்லாம் இது மாதிரி தான் ஆளுங்க வந்து கேட்குறத பொறுத்து தான் ஏலச்சீட்டு மாறும். 20 பேரில் வந்து எத்தனை பேருக்கு சீட்டு அந்த மாதம் எடுக்கணும்னு தோணுதோ அவங்கெல்லாம் ஏலத்துக்கு வருவாங்க. வந்து லைவாகவே கேட்பாங்க, எவ்வளோ அமௌண்ட்டு அவங்க வந்து தேவையோ அந்த அமௌண்ட்டு வரலும் கேட்பாங்க. லாஸ்ட்டாக யாருக்கு சீட்டு போகுதோ அவங்க எடுத்துப்பாங்க. இதுதான் வந்து ஏலச்சீட்டு. நான் ஒரு எக்ஸாம்பிளாக இந்த அமௌண்ட்டெல்லாம் போட்டிருக்கேன். எங்கள் சீட்டில் இது மாதிரி தான் 1லேருந்து 9வது சீட்டு வரையும் வந்து 4000 ரூபாய்க்குள்ளே தான் வரும். 10வது சீட்டுக்கு மேலே தான் வந்து 4000 ரூபாய்க்கு மேலே போகும். நான் வந்து ஒரு 3 சீட்டு போட்டிருக்கேன் இல்லைங்களா. மொதல் சீட்டு 3800 ரூபா எங்களுக்கு போச்சு. அப்போ போகும்பொழுது நான் 3 சீட்டுக்கான அமௌண்ட் எவ்வளோ கட்டினேன்னா 3800 × 3 11,400 ரூபாய் தான் கட்டணும். இந்த கடன் பிரச்சனையில் எனக்கு வந்து 15,000 ரூபாய் ரவுண்டாக கட்ட வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிடுச்சு. அதனால தான் இந்த ஏலச்சீட்டை நான் செலக்ட் பண்ணது. இது மாதிரி தள்ளு போய் கட்டும் பொழுது நம்ம எப்படியோ அடித்து பிடிச்சி உருட்டி நம்ம அந்த அமௌண்ட்டை கட்டிடுவோம்னு சொல்லிட்டு தான் இந்த ஏலச்சீட்டை நான் போட்டேன். ஃபஸ்ட்டு சீட்டே 11,400 ரூபா நான் கட்டினேன். அது மாதிரி தான் ஒவ்வொரு மாதமும் எனக்கு 15,000 ரூபாய்க்குள்ளே வந்ததுனால என்னால் சமாளித்து இந்த 3 சீட்டையும் கட்ட முடிஞ்சுது. இதே வந்து 10வது சீட்டு 4000 ரூபாய் போகும் பொழுது நான் எவ்வளோ கட்ட வேண்டியதாக இருந்துச்சுன்னா 3 சீட்டுக்கும் சேர்த்து 12,000 ரூபாய் தான் கட்ட வேண்டியதாக இருந்துச்சு. இது மாதிரி தான் வந்து ஏழை சீட்டு நான் 3 போட்ட பொழுது என்னால் வந்து அந்த சீட்டை மெயின்டைன் பண்ணிக்கினே கடனையும் அடைக்க முடிஞ்சுது. நான் வந்து கம்மியான ஆயிரங்கள் தான் கட்டினேன். அதாவது 15,000த்தில் 12,000 13,000 அப்படி தான் கட்டினேன். ஆனால் வந்து என்னால் இந்த ஏலச்சீட்டு மூலயமா லட்சங்களாக மாற்ற முடிஞ்சுது அந்த ஆயிரங்களை. ஏலச்சீட்டில் 20 மாதம் முடியும் வரை நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போ நம்ம வந்து ஏலம் கேட்டு எடுத்து அமௌண்ட்டை நம்ம கடனுக்கு கொடுக்கலான்னு சொல்லி தான் நான் ஏலச்சீட்டை செலக்ட் பண்ணது. ஒரு 15,000 ரூபாவை நான் ஏலச்சீட்டாக போட்ட தொட்டு என்னால் 15,000 ரூபாவை 2,56,000 ரூபாவாக மாற்ற முடிஞ்சுது. நான் 3 லட்சம் ரூபாய் லாஸ்ட்டாக எடுத்திருந்தா கிடச்சிருக்கும். ஆனால் நம்ம அவசரத்துக்கு இந்த 2,56,000 யார் கொடுப்பா? இது மாதிரி ஏலச்சீட்டு போட்டால் தான் நம்மளால் அந்த அமௌண்ட்டை ஏற்பாடு பண்ண முடியும். 5000 ரூபாவை நான் ஆர்டியாக போட தொட்டு 62,396 ரூபாவாக மாற்ற முடிஞ்சுது. ஆக மொத்தம் 20,000 ரூபாவை நான் இது மாதிரி ஆர்டியாவும் ஏலச்சீட்டாவும் கன்வெர்ட் பண்ணி போட தொட்டு என்னால் 20,000 ரூபாவை 3,18,396 ரூபாவாக மாற்ற முடிஞ்சுது. நம்ம இது மாதிரி வந்து சீக்கிரத்தில் ஆயிரங்களை லட்சங்களாக மாற்றுறதுக்கு இதுதான் ரொம்ப சூப்பரான ஐடியா. இது மாதிரி வந்து நீங்களும் உங்கள் கடனில் இருந்தீங்கன்னா, ஆயிரங்கள் வச்சுருந்தீங்கன்னா இது மாதிரி நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி போட்டு பாருங்கள். ஏலச்சீட்டாவும் ஆர்டியாவும் போடும் பொழுது அந்த ஆயிரங்களை லட்சங்களாக மாற்ற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.